கோடி மலைகளிலே கொடுக்கும் மலை எந்த மலை? கொங்கு மணி நாட்டினிலே குளிர்ந்த மலை எந்த மலை? தேடி வந்தோர் இல்லமெல்லாம் செழிக்கும் மலை எந்த மலை? தேவாதி தேவரெல்லாம் தேடி வரும் மருதமலை. ஆ, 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 மருதமலை மருதமலை
மருதமலை மாமணியே முருகையா,
தேவரின் குலம் காக்கும் வேலையா
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
மருதமலை மாமணியே முருகையா, மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா உனது மங்களம் என்கிறவே.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா. மருதமலை
மாமணியே முருகையா. தைப்பூச நன்னாளில் தேருடன் திருநாளும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா.
தைப்பூச நாளில் தேவர்கள் கொண்டாடும் பக்தர்கள் கொண்டாடும் கந்தையா.
மருதமலை மாமணியே முருகையா. கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவே.
நாடிய வினை தீர
நான் வருவேன்.
அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் குருவாக எழுகிற திரு உன்னை பெற்றுருவே.
அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் மாறி
எழுகிற திரு உன்னை பெற்றுருவே.
மருதமலை மாமணியே முருகையா,
தேவரின் குலம் காக்கும் வேளையாய் மருதமலை மாமணியே முருகையா. சக்தி திருமகள் முத்துக்குமரனை மறவே நான் மறவே, பட்டி கழுகிட பட்டி பெருகிட வருவே.
உன்னை தேடி வருவேன். வெற்றி திருமகள் முத்து குமரனை வருவேன், நான் மறவேன். பற்றி கலரின பற்றி பெருகிட வருவேன்.
நான் வருவேன்.
பரமணி திருமகனே
அழகிய தமிழ் மகனே, பரமணி திருமகனே, அழகிய தமிழ் மகனே,
காண்பதெல்லாம் உணவு முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் உணவு மனம் திரு திருமுருகா. காண்பதெல்லாம் உணவு முகம் அது ஆறு முகம் காலமெல்லாம் உணவு மனம் திரு திருமுருகா. அதிபதியே குருபரனே அருளதியே சரவணனே,
அதிபதியே குருபரனே, அருளியே சரவணனே,
பனியது மழையது நதியது கடலது சகலவு கொண்டதருள் கண்ணையில் எழுவது. பனியது மழையது நதியது கடலது சகலவு கொண்டதருள் கண்ணையில் எழுவது. வருவாய் புகழே தேவர்கள் வணங்கும் மருதமலை முருகா, மருதமலை மாமணியே முருகையா,
தேவரின் குலம் காக்கும் வேலையா.
மருதமலை மாமணியே முருகையா, முருகையா முருகையா. ஆக இன்று நிகழ்ச்சிக்கூடிய அன்பு யூடியூப் எடுக்கக்கூடிய இரண்டு நல்ல உள்ளங்களுக்கு மட்டும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி என்று இருந்த வணக்கம்.
அண்ணன் பேசாரா
ஏன்னா ஆமாங்கண்ணே, ஏன்னா அந்த உலகத்தில்
எந்த இடத்துல ஏதோ பாடம் தெரியும் முதல்ல.
நாரதராக நடிக்கும் துவரங்குறிச்சி மணி பாலமுருகன் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
புனாடு பற்றி புகழாரம் சூட்டிய கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருந்து நாடகத்தை கண்டுகளிக்கக்கூடிய அனைத்து சுற்று வட்டார பொதுமக்களுக்கும் மற்றும் மிக மிக சிறப்பான முறையில் நாங்கள் பாடுவதையும் பேசுவதையும் உங்களுடைய செவிகளுக்கு வாரி வழங்கக்கூடிய ஸ்ரீ ஈஸ்வரி மண்டல மாணிக்கும் ஒளிபெருக்கி கலைத்தார்களுக்கும் உரிமையாளருக்கும் அதில் பணியக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் மட்டும் இங்கே நடக்கக்கூடிய நாடகத்தை உலகம் எங்கும் நிழல் படத்தை எடுத்து ஒளிபரப்பக்கூடிய அன்பு யூடியூப் அன்பு நண்பர்கள், தேவர் மீடியா மற்றும் உனக்குள் கடவுள். ஆமாங்க, ஏன்னா உள்ளம் பெருங்கோவில் மூணுடம்பு ஆலயம். என்னங்க பேசுறீங்க, தெல்ல தெளிந்தா இருக்கு. ஜீவன சிவலிங்கம் வள்ளப்பரனாருக்கு வாய் கோபுரவாசல் கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கு அங்காரம் உள்ளடக்க எங்களுடன் சுட்டெடுத்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்பது போல எங்களை இந்த உலகம் எங்கும் எடுத்து வீடியோ மூலமாக யூடியூப் மூலமாக இணையதளத்தில் பரப்பக்கூடிய அன்பு நண்பர்கள் இருவர்களுக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி என்று வணக்கம். மற்றும் இங்கே இசைஞானிகளாக வெற்றியக்கூடிய இசைஞானிகளுக்கும் மற்றும் நடிகர்களுக்கும் மற்றும் இந்த மேடைக்கு இரண்டாவது முறையாக வாய்ப்பினை வாரி வழங்கிய அன்பு ஐயா அப்பா உயர்திரு என அவருடைய பெயரை சொல்லும் அளவிற்கோ அல்லது வயதோ தகுதியோ எனக்கு கிடையாத காரணம், மிகப்பெரிய ஒரு நாரதர், மிகப்பெரிய ஒரு ஹார்மோனிய கலைஞர், அது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஒரு ராஜ நடிகர் அன்பப்பா, மிகப்பெரிய ஒரு பட்டதாரி அன்பப்பா, இந்த மண்ணின் மைந்தன், இந்த உலகம் எங்குமே போற்றக்கூடிய ஏன்னா சாதாரணப்பட்டவர் கிடையாது. தென்னிந்திய நடிகர் சங்கம் என சென்னையில் இருக்கக்கூடிய அந்த சங்கத்தில் அப்பா மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கிறார். என சினிமாவுல இவரை தெரியாத ஆட்களே கிடையாது. ஏன்னா நிறைய முறை அப்பாவுடைய பெயரை சொல்லித்தான் இங்க போய் சினிமாவுல நிறைய டைரக்டர் மற்றும் இந்த பாடகர்கள் நிறைய பேர்த்தை நாங்க பார்த்துக்கிட்டு வர்றோம் அப்படின்னா அப்பாவோடு மூலமாகத்தான். ஏன்னா அன்பப்பா உயர்ந்து கூலிராஜன் அவர்களுக்கு நெஞ்சார்ந்து மனமார்ந்த நன்றி என்று கிடந்து வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னொரு துணைராஜ நடிகர் முத்துராமலிங்கம், இன்னொரு துணைராஜ நடிகர்.
மற்றும் அன்பையா துணை ராஜ நடிகர் அன்பையா உயர்ந்து முத்துராமலிங்கம் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்து மனமார்ந்த நன்றி என்று எழுந்து வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆக இருந்தாலும் இடத்தை பார்த்தால்.